இதில் என்னென்னா 1970 வரைக்கும் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும் வரலாற்று ரீதியாக. 1970 வரைக்குமே வெஸ்ட் பெங்காலில் வந்து தேவதாசி முறை கோயிலில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாவும் கொண்டாடப்பட்ட ஒன்றாவும் இருந்திருக்குது அப்படிங்கிறது. அது கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இருந்த ஊர்களில், அவ்வளவு செல்வாக்கு பெற்றிருக்கிற ஊரில் தேவதாசி முறைங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்திருக்குது அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சி விட்டதாக இருக்குது. அதை இந்த படம் பதிவு பண்ணுது. அதை அப்படியே தமிழ்நாட்டோட நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாட்டிலலாம் இந்த சம்பவத்தெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீதி கட்சி காலத்திலேயே இங்கே நம்ம ஊரில் 1920கள்லேயே வந்து இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ பெரியாரோட இன்ஃப்ளூயன்ஸ், நீதி கட்சியோட பங்களிப்பு, அன்னைக்கு இருந்த டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் போன்றவர்கள்லாம் சட்டசபையில் பேசி சத்தியமூர்த்தியரோட சண்டை போட்டு அப்போவே அதை ஒழிச்சிருக்கிறாங்க, 25 வாக்குலேயே அதை ஒழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அதற்கு பின்னால் வந்து